இப்படி பிடிக்கும் அகத்தீசாய நம.
அகத்தீசாய நம. ஐயா, கோயில் போகிறதுக்கும் தடையாக இருக்குது, தொழிலும் தடையாக இருக்குது.
கோயிலுக்கு போகிறதுக்கு தடையாக இருக்கா? எந்த கோயிலுக்கு?
ஐயா, எல்லா கோயிலும்.
எந்த கோயிலுக்கும் போக முடியலையா?
சரி, கோயிலுக்கு போக முடியலன்னு அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. தொழில் என்ன தொழில்?
தொழில் என்ன தொழில் கேட்காது.
ஃபோட்டோகிராஃபர்.
போட்டோகிராஃபரா? ஸ்டூடியோ வச்சுருக்கீரா?
ஸ்டுடியோ இல்லைங்க, வீட்டில் வச்சு பண்ணிட்டு.
ஆ, வீட்டில் வச்சு முதல்ல இருந்தே பண்ணிட்டு வரீரா?
ஆ,
இப்போ எல்லாரும் செல்லில் போட்டோ எடுத்துருந்தாங்க. அதனால் அந்த தொழில் எவ்வளோ வருஷமாக பண்ணுதிய?
ஒரு இருபத்தஞ்சி இருபத்தெட்டு முப்பது வருஷமாக பண்ணி.
வீட்டில் வச்சே பண்ணுதாரா இவர்?
ஆமாங்க.
ஆ, வீட்டில் வச்சுனா எப்படி போட்டோ எடுத்து?
இல்லை, முதல்ல ஆஃபீஸ் வச்சுருந்தேங்க. அப்புறம் இந்த கொரோனாவில் எடுத்தாச்சு.
ஆ,
அதுக்கப்புறம் சுத்தமாக கொஞ்சம் தொழில் ரொம்ப இதாக இருக்குது.
கோயிலுக்கு போகலன்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். என்ன கோயிலுக்கு போகணும், இருக்கிற இடம் தான் கோயில். என்ன இருக்கிற இடத்துல வழிபட்டுக்கோங்க. இங்கே தொடர்பில் இருங்க. காலையில் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் இங்கே பார்த்து தவம் பண்ணுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணுறேங்க.
ஆ, ஆமாம் பண்ணுங்க.
கண்டிப்பாக பண்ணுறேன்.
அது மாற்றங்களை கொடுக்கும். என்ன மாற்றங்களை கொடுக்கும்.
அதான் ஒரு வட்டம் வரும்போது வந்து கேட்டுக்குங்க.
ஆ, வரையில் அங்கே வாங்க. அங்கே கிளை சபையில் கிளை சபையில் சச்சங்கம் நடக்கல அங்கே வரும்.
இன்னொரு வட்டம் அங்கே வாங்க.
இங்கே கூட ரெண்டாட்டம் வரதுக்கு உண்டான முயற்சிகள் பண்ணுங்க, கிடைக்கும். என்ன
ரெண்டு மூணு தடவை தொடர்ந்து வாங்க, பிறகு மாற்றம் கிடைக்கும்.
யார் கூட வந்திருக்கிய இப்போ?
ஒன்றும் அந்த ஐயா கூட.
எந்த ஐயா கூட? சரி, அவரை கூட ஒரு ஆட்டம் இங்கே கூட்டுவாங்க கூட்டுவாங்க. அவர்கிட்ட கேளுங்க, அவர் எல்லாமே சொல்லுவார். கிளை சபைக்கு வாங்கன்னா கிளை சபைக்கு வாங்க. கோயிலுக்கு போகணுன்னு அவசியம் கிடையாது. வீட்.